உங்கள் குழந்தை பிறந்ததுலேருந்து பத்து வயசு வரையும் என்னென்ன தடுப்பூசி போடணும், வேக்சினேஷன் போடுறதுக்கு முன்னாடி அப்புறம் போட்டதுக்கப்புறம் என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். உங்கள் பேரண்டிங் ஜேர்னியை சிம்பிளாகவும் ஜாய்ஃபுல்லாகவும் மெமரபிளாகவும் ஆக்க இந்த சீரீஸை கண்டினியூஸாக பாருங்கள். ஹாய், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் டாக்டர் ஆண்ட்ரூ. ஒரு பிறந்த குழந்தைக்கு என்ன வளர்ச்சி இருக்கணும், என்ன வேக்சினேஷன் போடுவோம்னு இந்த சீரீஸில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு நிறமாச குழந்தை அப்ராக்சிமேட்டாக two point five to three point five K G இருப்பாங்க. முதல் ரெண்டு வருஷ ஹைட்டை ஹைட்டுன்னு சொல்ல மாட்டோம், லென்த்துன்னு சொல்லுவோம். ஏன்னா படுக்க வச்சு பாப்பாவை மெஷர் பண்ணுவோம். ஸோ அப்ராக்சிமேட்டாக forty five to fifty centimetre லென்த்தில் இருப்பாங்க. தலை சுற்றளவு ஒரு thirty two to thirty five centimetre இருப்பாங்க. என்ன வேக்சினேஷன் போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தோல் ஊசி காச நோய்க்காக போடுவோம். ஒன்று மஞ்சக்காமாலை ஹெப்படைட்டிஸ் பின்னு சொல்கிறது தொடையில் போடுவாங்க. வாயில் போலியோ சொட்டு மருந்து கொடுப்பாங்க. இந்த தோல் ஊசி யூஸ்வலாக forty five days to fifty டேஸில் ஒரு சின்ன கொப்பளமாக வரும். கொப்பளம் தானாக வெடித்து சலம் வந்து ஒரு தழும்பாக மாறிடும். இது கம்ப்ளீட்லி நார்மல், எல்லா குழந்தைங்களுக்குமே நார்மலாக இருக்கிறது. இந்த கொப்பளம் சப்போஸ் ரொம்ப பெருசாக இருந்து பாப்பாவுக்கு கண்டினியூஸாக ஃபீவர் இருந்தால் உடனே டாக்டரை பார்க்கணும். யூஸ்வலாக பிறந்த குழந்தைக்கு வேக்சின் போடும்போது ஃபீவரோ எதுவும் வராது. ஸோ பேராசிட்டமால் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. Thank you.